யாழை உலுக்கிய துயரம், பிறந்த நாள் கொண்டாடி இரு நாளில் பலியான குழந்தை. மலைக்குள் மாயமான மாணவர்கள் உள்ளிட்ட குழு மலை உச்சியில் நேர்ந்த விபரீதம். யாழில் நள்ளிரவில் பெரும் சிரமத்தில் தவித்த மக்கள், பற்றி எரிந்த குப்பை மேடு. பிள்ளையானை விடுவிக்க கோரி மட்டக்களப்பில் கையெழுத்து போராட்டம். ஐநா கலந்துரையாடலில் வெளியேறிய சுமந்திரன், நீக்கப்படும் ஆபத்தில் ஸ்ரீதரன். மடுவில் பொதுக்காணியை அபகரித்து புலம்பெயர் தமிழர். இரு போலீஸ் அதிகாரிகளின் நெகிழ்ச்சி செயல், தெய்வாதீனமாக உயிர் தப்பிய இருவர். நொடிப்பொழுதில் பறிக்கப்பட்டு இருவரின் உயிர். யாழ் பருத்தித்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் உள்ள வீட்டு கிணற்றில் தவறி விழுந்து இரண்டு வயது ஆண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. நேற்று சனிக்கிழமை மாலை கிணற்றடி வைரவர் கோவிலடி குறும்பைக்கட்டி புலோலியில் இடம்பெற்ற இச்சம்பவத்தில் இரண்டு தினங்களுக்கு முன்னர் தனது பிறந்த நாளை கொண்டாடிய ஆண் குழந்தையே உயிரிழந்துள்ளது. கிணற்றில் விழுந்த நிலையில் மீட்கப்பட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது குழந்தை ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தையின் சடலம் மரண விசாரணைக்காகவும் பிரேத பரிசோதனைக்காகவும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. கண்டி ரட்டிமுள்ள பகுதியில் பன்னிரண்டு முதல் இருபத்தி நான்கு வயதிற்குட்பட்ட மாணவர்கள் உள்ளிட்ட எட்டு பேர் கொண்ட குழு நேற்று மாலை கந்தானை மலை உச்சியை பார்வையிடுவதற்காக ஒன்று கூடியிருந்தனர். பின்னர் மூடுபனி மற்றும் மழை காரணமாக அவர்களால் திரும்பி வருவதற்கு பாதையை கண்டறிய முடியாமல் வழி தவறியிருந்தனர். இதை பற்றி பெற்றோருக்கு அறிவித்த பின்னர் இராணுவமும் போலீசாரும் இணைந்து தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு மாணவர்கள் உட்பட குழுவினரை கண்டறிந்துள்ளனர். மீட்கப்பட்ட குழுவினர் பேராதனை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதுடன் அவர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கல்லுண்டாய்வெளி பகுதியில் அமைந்துள்ள குப்பை மேட்டில் நேற்றிரவு திடீரென தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. தகவலை அறிந்து உடனடியாக அப்பகுதிக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உள்ளிட்ட குழுவினர் நிலைமையை பார்வையிட்டு ஆராய்ந்துள்ளனர். அத்தோடு குப்பைகளை சரியான முறையில் சேகரித்து வகைப்படுத்தி மறுசுழற்சி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது இளங்குமரன் கருத்து தெரிவிக்கையில், தீயணைப்பு வாகன பற்றாக்குறை காரணமாக தீயை கட்டுப்படுத்துவதில் பெரும் சிரமம் ஏற்பட்டிருந்தது. யாழ் மாநகர சபையிடம் தீயணைப்பு வாகனம் ஒன்று மட்டுமே முறையாக இயங்குவதாகவும் ஏனைய இரண்டும் பழுதடைந்து இயங்க முடியாத நிலையில் காணப்படுவதாகவும் இதனாலேயே குறித்த ஒரு பவுசரின் உதவியோடு நீர் விசிறும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட போதும் தீயை உடனடியாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர முடியாத சூழ்நிலை காணப்பட்டுள்ளது.
குப்பை மேடு எரிவதால் ஏற்படும் புகை மற்றும் தீயினால் அப்பகுதி மக்களுக்கு சுகாதார பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதை தடுக்கவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் குப்பைகளை முறையாக அகற்றி எரிவதை தடுக்க உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். குப்பை எரிவதால் வெளிவரும் நச்சுவாயுக்கள் சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகின்றன. குப்பை மேடு எரிவதால் எழும் துர்நாற்றம் மற்றும் புகைமண்டலம் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்படுகிறது. குப்பைகளை எரியாமல் இருக்க தீத்தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குப்பை மேடுகளை கண்காணிக்கவும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கவும் வேண்டும். இந்த நடவடிக்கைகள் மூலம் யாழ்ப்பாணத்தில் குப்பை மேடு எரிவதால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கலாம். மேலும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் முடியும் என்றார். பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனை விடுதலை செய்ய கோரியும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க கோரியும் மட்டக்களப்பு வாழைச்சேனை பேத்தாழையில் கையெழுத்து வேட்டை நடாத்தப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் முன்னாள் இராஜாங்க அமைச்சரின் விசாரணையை துரிதப்படுத்த வேண்டும், நீதியான விசாரணை நடாத்த வேண்டும், பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்க வேண்டும் என தெரிவித்து வாழைச்சேனை பொது அமைப்புகள் மற்றும் கிராம இளைஞர்கள் இணைந்து கையெழுத்து பெறும் நிகழ்வு பேத்தாழை பிரதான வீதியில் இன்று இடம்பெற்றது. இதன்போது பொதுமக்கள் பலர் ஆர்வத்துடன் கையெழுத்திட்டனர். இக்கையெழுத்து நடவடிக்கையானது மாவட்டத்தில் பல இடங்களிலும் இடம்பெறவுள்ளதாக tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியைச் சேர்ந்த கோரளை பெற்று பிரதேச சபை உறுப்பினர் நவராசலிங்கம் நிமல்ராஜ் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் கவனத்திற்கு அனுப்பும் மகஜரில் எமது தாய்நாட்டின் இறைமையும் தேசிய ஒருமைப்பாடும் ஆபத்துக்குள்ளாகியிருந்த வேளையில் அவற்றை மீட்டெடுக்க அவர் போன்றவர்கள் ஆற்றிய சேவைகள் இன்று மறக்கப்பட்டதால் எதிர்காலத்தில் சிறுபான்மை இனங்களில் இருந்து இவ்வாறான தேசபக்தர்கள் எவ்வாறு தோன்ற முடியும் என்பது தேசத்தின் ஒருமைப்பாட்டை நேசிக்கும் சகலரும் சிந்திக்க வேண்டிய தருணம் இதுவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே சந்திரகாந்தன் மீதான விசாரணைகள் அனைத்து பயங்கரவாத தடை சட்டத்தின் பிடியிலிருந்து நீக்கப்பட்டு சாதாரண சட்ட நடைமுறைகளுக்கு அமைய நடாத்தப்படுவதற்கு ஆவணம் செய்யுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை வந்து திரும்பிய நிலையில் பல விடயங்கள் பேசுபொருளாக மாறியுள்ளன. அதில் செம்மணி விவகாரமாக இருக்கட்டும், காணாமல் போனோர் விவகாரம் என பல விடயங்கள் தற்போது பரவலாக பேசப்படுகின்றன. இது இவ்வாறிருக்க முன்னதாக பிரித்தானியா தமிழர் பேரவையானது தமிழரசு கட்சியில் அக்கால பகுதியில் இருந்த ஸ்ரீதரன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றோரை ஈழத்தமிழர் விவகாரம் குறித்து பேசுவதற்கு ஐநாவிற்கு அழைத்தது. இந்த நிலையில் அதற்கு சம்பந்தன், சுமந்திரன் போன்றோர் தடை விதித்திருந்த நிலையில் கட்சியிலிருந்து ஸ்ரீதரன் வெளியேற்றப்படுவதற்கான சூழலும் அதன் போது காணப்பட்டது. அந்த சூழ்நிலையில் தாயகத்திலிருந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களையும் ஐநா கோரிய போது நாங்கள் tamil பிரதிகளை அங்கு கொண்டு வந்து நிறுத்தினோம் என பிரித்தானியா தமிழர் பேரவையின் மனித உரிமைகள் இணைப்பாளர் சுதா தெரிவித்துள்ளார். மன்னார் மடுவில் பொது காணியை புலம்பெயர் தமிழர் ஒருவர் அபகரித்துள்ளதாக மக்கள் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். மடுப்பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பெரிய பண்டு விரிச்சான் கிழக்கு பகுதியில் உள்ள மடு பலநோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான காணி புலம்பெயர் தமிழர் ஒருவரால் அபகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த பகுதியில் சுமார் ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் கூட்டுறவு சங்கத்திற்குரிய களஞ்சிய சாலை அமைந்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக மடு பலநோக்கு கூட்டுறவு சங்கம் அதில் பல்பொருள் அங்காடியை நடாத்தி வந்தது. இந்நிலையில் சில வருடங்களுக்கு முன்பு மடு பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தில் ஏற்பட்ட பொருளாதார பிரச்சினை காரணமாக அனைத்து சேவைகளும் குறித்த பகுதி உள்ளிட்ட பல பகுதிகளிலும் இடைநிறுத்தப்பட்டது. இந்த சூழ்நிலையில் தான் அயல் காணிக்குரிய தற்போது பிரான்சில் வசித்து வருகின்ற முதியவர் ஒருவர் அந்த மடு பலநோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான காணியை சில அரச உத்தியோகத்தர்களின் உதவியுடன் அடார்த்தாக அபகரித்துள்ளதாக அப்பகுதி மக்கள் மற்றும் மடு பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் ஆகியோர் குற்றம் சாட்டியுள்ளதுடன் அதனை மீட்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேர்மையுடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். உசன்கொட கடற்கரையில் நீராடச் சென்ற இருவர் அலையில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் போலீஸ் உயிர்காக்கும் பிரிவின் அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து நேற்று நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிர்காக்கும் பணியிலிருந்து அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இருவரையும் மீட்டு அவர்களுக்கு அடிப்படை முதலுதவி அளித்த பின்னர் அவர்களின் பாதுகாவலர்களிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த விபத்தில் சிக்கிய இருவரும் பத்தொன்பது மற்றும் முப்பத்தி நான்கு வயதானவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. நுரைச்சோலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பாலாவி கற்பிட்டி வீதியில் தழுவு ஆறாவது மைல்கல் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தனியார் பேருந்து ஒன்று வீதியின் ஓரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த போது பேருந்தில் இருந்த இருவர் பேருந்தில் இருந்து இறங்கி பேருந்தின் பின்னால் காத்திருந்த நிலையில் பாலாவி திசையிலிருந்து கற்பிட்டி திசை நோக்கி சென்ற லொரியொன்று இருவர் மீதும் பேருந்து மீதும் மோதியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த இருவரும் புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளனர். இறந்தவர்கள் பதினைந்து மற்றும் எழுபத்தி நான்கு வயதான ஜாயலு மற்றும் நீர்கொழும்பு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.